இப்போ இங்கே இப்போ வந்து கோவை அரசு கலைக்கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் முப்பெரும் விழா நடந்துகிட்ருக்குது. இது முப்பெரும் விழா என்னென்னா, முன்னாள் மாணவர் சங்கத்தோட 91வது ஆண்டு விழா, முன்னாள் மாணவர் சிறந்த முன்னாள் மாணவர் விருது வழங்கும் விழா, சிறந்த முன்னாள் மாணவர்கள் தின விழா. இது எதுக்குன்னா, ஒரு எத்தனையோ வருஷங்கள் படித்த எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து எடுக்கிற விழா. இது நம்ம கல்லூரிக்கு கொடுக்குற ஒரு உதவிகரமான விழா. இங்கே என்னென்ன தேவையோ, அரசு கலைக்கல்லூரிக்கு என்ன தேவையோ அது வந்து அரசாங்கத்துக்கிட்ட போராடி பெறதுக்கு டைம் ஆகும். அதனால் வந்து நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எங்களால் இயன்றதை நாங்கள் படிச்சுட்டு போன பல வருஷங்களாக படிச்சுட்டு, நாங்கள்லாம் 40 வருஷம் ஆச்சு படிச்சுட்டோம். இப்போது அந்த கல்லூரிக்கு என்னென்ன தேவையோ நண்பர்கள் செந்தில், ஜெயராம, ஜெயச்சந்திரன், செயலாளர் ஜெயச்சந்திரன், தலைவர் ரத்தனசாமி, இத்தனை நண்பர்களோட உதவியோட எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த விழாவிற்கு எல்லாம் எத்தனையோ 50வது வருஷம் படித்தவங்க, 60வது வருஷம் படித்தவங்க, நான் அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் தொடர்பு கொண்டு வர்றாங்க, ஆர்வமாக வர்றாங்க, அவங்களால முடிஞ்சதையும் செய்கிறாங்க. இந்த விழா வெற்றி பெற அனைவரும் ஒத்துமையாக இருந்து எல்லா வருஷம் படித்தவங்க, எந்த வருஷம்ன்ட்டு இல்லை, இந்த வருஷம்தான்ட்டு இல்லை, எல்லா வருஷம் படித்தவங்களும் இங்கே வந்து விழாவை சிறப்படை செய்கிறாங்க. இதுக்கு மத்தியானம் விருந்தோடு நடக்குது. இந்த விருந்துக்கு ஆர் கோல்டு ரங்கசாமி அவர்கள் முழுவதும் மதிய உணவு இதை செலவை வந்து அவர் ஏற்றுக்கிட்டார். இது வேறு ஏதாவது சொல்லணும்.
நான் இப்போ இருக்கிற மாணவர்களுக்கு நம்ம முன்னாள் மாணவர் சார்பாக என்ன சொல்லலாங்க?
அப்புறம் அதாவது இந்த இதுக்கு வந்து இந்த கல்லூரியில் படிக்காதவங்களையும் தாண்டி பிரபல தொழிலதிபர்கள், அதாவது உதாரணத்துக்கு திருமதி லீமா ரோஸ் மார்ட்டின் அவர்கள் எக்கச்சக்கமாக கேட்ட உடனே அது நண்பர் ஜெயராமன் எது சொன்னாலும் செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்க மாணவர்களுக்காக நிறையா வசதிகள் பண்ணி கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு இனி இந்த படித்து போகிற மாணவர்களும் பின்னால் முன்னாள் மாணவர் ஆயிடுறாங்க. இவங்க என்னன்னா, இந்த கல்லூரிக்கு இங்கே படிக்கிறவங்க பூரா அதாவது பிலோ ஆவரேஜ், அதாவது மிகவும் ஏழ்மையான நிலைமையில இருந்தால் வர்றாங்க. இங்கே வந்து படித்து பெரிய பெரிய அரசு அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், பெரிய நீதிபதிகள், பெரிய தொழிலதிபர்கள் அப்படி ஆகிறாங்க. அவங்க வந்து இந்த கல்லூரிக்கு படிச்சுட்டு போன கல்லூரிக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த மாணவர்களுக்கு என்ன ஏதாவது வசதிகள் செஞ்சு கொடுத்தா இந்த இது மூலம் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறோம்.
வணக்கம். இந்த முன்னாள் மாணவர்களினுடைய முப்பெரும் விழா வந்து இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த முப்பெரும் விழாங்கிறது வந்துங்க, நாங்கள்லாம் வந்து படிக்கிற காலத்தில் வந்து ரொம்ப ஏழ்மையான நிலைமையிலிருந்து நான்லாம் வந்தேன். நான் என்னை போன்ற நண்பர்லாம் வந்தாங்க. அந்த ஏழ்மையினால் படித்து நாங்கள்லாம் ஒரு பெரிய ஒரு வரும்போது படிப்புன்னு மட்டும் இல்லைங்க, வாழ்க்கை தரம், வாழ்க்கையினுடைய கல்வி, அதை எந்த கல்லூரியிலும் கற்றுக்க முடியாதுங்க. எங்கள் கல்லூரியில் கற்றுக் கொடுக்குது. நீ வறுமையாக இருந்தாலும் நீ இப்படி தான் வரலாம், நீ வறுமைங்கிறது ஒரு தடை இல்லை என்ற ஒரு இதை வந்து தகர்த்தெறிந்து நீ மைல்கல்லை உன்னுடைய லட்சியத்தை எட்டலாம் என்கிற ஆர்வமாக எங்களுடைய பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், நிறையா ஒரு இதுக்கெல்லாம் ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான எங்களையெல்லாம் ஊக்குவித்தார்கள். அதனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாங்கள் வெறும் உணவுகளை மட்டும் பகிர்ந்து கொள்ளவில்லை, எங்கள் உள்ளத்தில் இருக்கும் உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள்லாம் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இங்கே வரோம். நாங்கள்லாம் வந்து 85 88, நான் நண்பர் ராதா ஜெயராமன் எல்லாம் 88 85 88 நாங்கள் படித்தோம். ஆனால் இங்கே வந்து ஒரு குழந்த மாதிரி போய் ஒருத்தர் கட்டி பிடிச்சி அழுகிறோம். இந்த உணர்வு வந்து எங்களுக்குள்ளே இருக்கிறத வந்து ஒரு பரிமாறிக்கிறோம். இது நவீன காலத்தில் சொல்லணும்னாக்கா ஒரு பேட்டரி நாங்கள் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறோம் அந்த மாதிரி இதையும் என்னை இந்த பேட்டரியை அன்பு என்னும் எங்களுடைய நட்பினால் ஒரு புத்துணர்வு ஊட்டி மென்மேல் இருக்கிறோம். இதை பார்த்துட்டு வருங்காலத்தில் வரக்கூடிய சந்ததிகளாக முன்னேறுங்க. அதே நேரத்தில் பின்னோக்கி பாருங்க, நீங்கள் எப்படி முன்னேறீர்களோ எப்படி உங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தால் அதே மாதிரி நீங்கள் மற்றவர்கள் வழிகாட்டியாகவும் ஒரு ஏறும் ஏணிப்படியாகவும் இருந்து கொண்டு பின்வரும் சந்ததிகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டுமாகவும் உங்களால் இயன்ற பொருளுதவி மட்டுமன்றி உடல் உழைப்பையும் இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா அப்படியே நில்லுங்க, அண்ணா அப்படியே நின்னுக்குங்க. அண்ணா அப்படியே நில்லுங்கண்ணா, எல்லாரும் கொஞ்சம் இப்படி வாங்க. பின்ன கொஞ்சம்.